Hi guys, welcome to Muppadai Defence Academy. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் CRPF தலைப்பிலிருந்து வந்திருக்க ஒரு நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ட்ரேடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அண்ட் ட்ரேட்ஸ்மேன், இந்த ரெண்டு ட்ரேடுக்கு தான் இப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் வந்து 27/3/2023, அதாவது இந்த மாதம் 27ஆம் தேதி இதுக்கான அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது. ஸோ அன்னிலேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிடுங்க. க்ளோசிங் டேட் வந்து 25/4/2023, அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆகுது. அதாவது வர மாதம் 25ஆம் தேதி அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து இதுக்கான அட்மிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி, அதாவது 6ஆம் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி 6ஆம் மாதம் இந்த டேட்டுக்குள்ளே இதுக்கான அட்மிட் கார்டு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? அந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்கும். அந்த ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்ச உடனே பேசிக்காக இருக்கிற ட்ரேட் டெஸ்ட். இது வந்து ட்ரேட்ஸ்மேனுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றதுனால நீங்கள் எந்த ட்ரேடுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ட்ரேடில் ஒரு சின்னதாக வந்து அந்த ட்ரேட் பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டெஸ்ட் வைப்பாங்க, ட்ரேட் டெஸ்ட்டு. அது முடிச்சுட்டு document verification, as usual medical. ஓகேங்களா? இது முடிஞ்சிச்சு அப்படின்னா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் உட்காந்து ஒழுங்காக ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அண்ட் இதுக்கான பே ஸ்கேல் சம்பளம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உள்ளே போனோடனே 21,700 ரூபாய் இருக்கும் ஸ்டார்டிங் சேலரி. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து 69,100 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நீங்கள் உள்ளே போகும்போது 21,700 ரூபா கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து இயர்லி ஆர் 6 months once பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் போடுவாங்க. நீங்கள் வெளியே வரும்போது 69,100 ரூபா கிட்ட வாங்கிட்டு வருவீங்க. ஓகேங்களா? அண்ட் இந்த ட்ரேட்ஸ்மேனில் என்னென்ன மாதிரி போஸ்டர்ஸ்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க வேகன்சி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து டிரைவர். ஓகேங்களா? அடுத்து மோட்டார் மெக்கானிக் வெஹிக்கல். ஓகேங்களா? அதுக்கப்புறமா காபலர், அதுக்கப்புறமா carpenter, tailor, brass band, pipe band, bugler, gardener, painter, cook, water carrier, washerman, barber, Safai Karamchari. ஓகேங்களா? இந்த மாதிரி போஸ்டர்ஸ்க்கான வேகன்சி தான் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பாய்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 9105 வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பாய்ஸுக்கு மட்டும் 9105 வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. அண்ட் இதில் தமிழ்நாட்டு லெவலில் எவ்வளோ கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 579, அதாவது 579 வேகன்சி. அதாவது தமிழ்நாட்டுக்கு மட்டும் 579 வேகன்சி கேட்டிருக்காங்க. தனித்தனி ட்ரேடில் எவ்வளோ வேகன்சி அப்படின்றது இங்கே கிளியராக மென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன் PDF வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் எந்த ட்ரேடுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தீங்களோ அந்த ட்ரேடில் எவ்வளோ வேகன்சி கேட்டிருக்காங்கன்றதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து அண்ட் கேர்ள்ஸுக்கு வந்து மொத்தமாக 107 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாட்டு லெவலில் எவ்வளோ கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 வேகன்சிஸ் கேட்டிருக்காங்க. கம்மி தான், பட் இருந்தாலும் கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக யாருமே அப்ளை பண்ணுறதில்ல இந்த மாதிரி ஜாப் வேகன்சிஸ்க்கெல்லாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி ஓரளவுக்கு மினிமம் ப்ரிப்பரேஷன் பண்ணினாலே ஈஸியாக இந்த எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? அண்ட் முக்கியமானது இதுக்கான ஏஜ் லிமிட். ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் டிரைவருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா 21 வயசுலேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கணும். எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷத்துக்குள்ளே பிறந்திருந்தா நான் எலிஜிபிள் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2/8/1996 அந்த வருஷத்துலேருந்து 1/8/2002 இந்த வருஷத்துக்குள்ளே பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ரெஸ்ட் இருக்கிற எல்லா ட்ரேடுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 18லேருந்து 23 வயசுக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா போதும். அதுக்கான வருஷம் பார்த்தீங்கன்னா 2/8/2000 அந்த வருஷத்துலேருந்து 1/8/2005 இந்த வருஷத்துக்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எல்லா ட்ரேடுக்குமே நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு கேட்டகிரி வைஸில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக இருக்குது. ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஓகேங்களா? அண்ட் இதுக்கான எஜுகேஷன் QUALIFICATION, நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ட்ரேட்ஸ்மேன் லெவல் QUALIFICATION நீங்கள் டிரைவருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 10th pass பண்ணியிருந்தால் போதும். ஓகேங்களா? அதுவே இல்லை சார் நான் டெக்னிக்கல் லெவலில் டிரைவருக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஹெவி டிரான்ஸ்போர்ட் லைசன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஹெவி டிரான்ஸ்போர்ட் லைசன்ஸ் இருந்தாலுமே அங்கே நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா, ட்ரேட் டெஸ்ட் வைப்பாங்கன்னு சொல்லியிருந்தால, அந்த ட்ரேட் டெஸ்ட் அப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் டெஸ்ட் வைப்பாங்க. அதில் பாஸ் பண்ணிங்கன்னா தான் டெக்னிக்கல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டிரைவர் போஸ்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? அடுத்து மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கல், அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இதுலேயும் அதே தான். நீங்கள் வந்து ட்ரேட்ஸ்மேன் லெவலில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா 10த்தும் +2வும் முடிச்சிருந்தா போதும். ஓகேங்களா? 10th pass பண்ணியிருக்கணும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா +2வும் பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? +2வும் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். இல்லை சார் இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல் லெவலில் பண்ண போகிறேன் அப்படின்னா மினிமமாக 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ட்ரைனிங், அதாவது ஐடிஐ படிச்சிருக்கணும். 2 வருஷம் ஐடிஐ படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஐடிஐ படிச்சிங்கனாலே அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ்க்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வச்சு நீங்கள் டெக்னிக்கலில் மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கல் இந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். பேலன்ஸ் இருக்கிற எல்லா ட்ரேடுக்குமே ஜஸ்ட்டு 10th pass பண்ணியிருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான். ஓகேங்களா? யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேண்டிடேட்ஸ், அதாவது ஓபிசி, அன்ரிசர்வ்டு, இடபிள்யூஎஸ் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்கன்னா அவங்க பே பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீமேல் கேண்டிடேட்ஸும் பே பண்ண தேவையில்லை, ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான். நம்ம தமிழ்நாட்டிலே இதுக்கான சென்டர்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. தமிழ்நாட்டிலே இதுக்கான சென்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சென்டர்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, கரூர், மதுரை, சேலம், தேனி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பூர், வேலூர். ஓகேங்களா? இந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும்போது எதனா ஒரு 3 சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறதா ப்ரிஃபரன்ஸ் பார்த்து கொடுத்துக்குங்க. ஓகேங்களா? அண்ட் இதுக்கான எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் ஜென்ரலாக நமக்கு எப்போயுமே இருக்கிற மாதிரி தான். அதாவது SSC GDயோட சேம் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் தான். ரீசனிங், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங், இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 கொஷின் கேட்பாங்க. மொத்தம் 25 mark. General knowledge and general awareness. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா 25 கொஷின் கேட்பாங்க, 25 மார்க்கு. மேத்தமெட்டிக்ஸில் 25 கொஷின் 25 மார்க்கு. இங்கிலீஷில் 25 கொஷின் 25 மார்க்கு. மொத்தமாக 2 மணி நேரம் எக்ஸாம். ஓகேங்களா? அண்ட் இதுக்கான மினிமம் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேலுக்கு 157. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஹைட் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து மேல் கேண்டிடேட்ஸ்க்கு 162.5 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஃபீமேல் கேண்டிடேட்ஸ்க்கு 150 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஓகேங்களா? அண்ட் இதுக்கான செஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து அன்எக்ஸ்பேண்டில் 80 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் அதிகமாக இருக்கணும், அதாவது 85 சென்டிமீட்டர் இருக்கணும். ஓகேங்களா? இதுலேயுமே வந்து செஸ்ட்டுக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸுக்கு மட்டும்தான், அதாவது எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு. அவங்களுக்கு அன்எக்ஸ்பேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 76 இருந்தால் போதும். எக்ஸ்பென்ஷன் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் இருக்கணும், அதாவது 81 இருக்கணும் எக்ஸ்பென்ஷனில். ஓகேங்களா? அண்ட் இதுக்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே காமன் தான். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 24 மினிட்ஸ்க்குள்ளே ஓடணும். ஃபீமேல் கேண்டிடேட் இருந்தாங்கன்னா 1600 மீட்டரை 8 மினிட்ஸ் 30 செகண்ட்ஸ்க்குள்ளே ஓடினா போதும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. ஓகேங்களா? Thank you.